சிறுதானியத்தை எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டுக்காங்கன்னு கவலைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி நெய் மணக்க மணக்க திணை ரவையை வச்சு பொங்கல் செஞ்சு கொடுத்து பாருங்க, நிமிஷத்துல காலி ஆயிரும். இன்னைக்கு நான் ரவா பொங்கல் பண்றதுக்கு திணை ரவை தான் எடுத்திருக்கிறேன். ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சீரகம், மிளகு, முந்திரி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே 1 கப் திணை ரவை சேர்க்கிறேன். வாசனை வர அளவுக்கு லோ ஃப்ளேம்ல வச்சு 3 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. 1/4 கப் வேக வச்ச பாசிப்பருப்பு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்து பருப்பு ரவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா 3 கப் சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்தெடுத்து கொதி வந்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேம்ல 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க.
நான் இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்க திணை ரவை பார்த்தீங்கன்னா டெலிஷ் வித் லவ்ல இருந்து தான் வாங்கியிருக்கிறேன்.
இவங்க கிட்ட 60க்கும் மேற்பட்ட சிறுதானிய வகைகள் கிடைக்குதுங்க. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம தரமான முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய பாரம்பரிய உணவுகளை வளர்ந்து வரும் அடுத்த தலைமுறையினருக்கு தரமாகவும் ஆரோக்கியமாகவும் கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரவை நல்லா இந்தளவு வெந்துடும். இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி வச்சிருங்க. 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற அன்ஹெல்தியாக இருக்கிற நூடுல்ஸ், பாஸ்தா கூட சிறுதானியத்தில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேஜை டேக் பண்ணியிருக்கேன், கூடவே வெப்சைட் டீட்டெயில் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கும் இவங்களோட ப்ராடக்ட் வேணா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, டிஎம் பண்ணி வைக்கிறேன். ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு மாறணும், டைமே வரமாட்டுக்குன்னு நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கு தான் உங்களுக்கான டைம். இப்போவே மாறிக்கோங்க. நன்றி, வணக்கம்.